இல்ல, சின்னதாயிடுச்சு.
எனக்கு போர் அடிக்குது.
Hi board, nice to meet you.
எனக்கு பசிக்குது.
Oh hello பசி, இதுதான் போர்டு. ஓ, ஜோக்கு பிடிக்கலையா?
எனக்கு சாப்பிட வேணும்.
ஓ ஆமா, இது மார்னிங் டீ டைம் இல்ல? ஆனா நான் சாப்பிட்றதுக்கு எதையும் கொண்டு வரலையே. இதுக்கப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணணும்? நாம வீட்டுக்கு போகலாம்.
நோ, நான் தண்ணியை விட்டு வர மாட்டேன்.
Come on Bingo.
எனக்கு குளிருது.
அப்படின்னா உன் டவலை எடுத்துக்க.
டவல் கொண்டு வரலையே.
பாடியை ஷேக் பண்ணிக்க.
ஷேக் பண்றது எப்படின்னு கத்துக்கலையே.
Come on.
No, நான் இங்க இருந்து வர மாட்டேன். நான் இங்க தான் இருப்பேன் டாட். விடுங்க. எனக்கு ஒழுங்கா ஷேக் பண்ணவே தெரியல.
Bluey, உன் சிஸ்டருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
நான் இங்க இருந்து வெளிய வர மாட்டேன்.
மாட்டினியா?
டாட் குளிருது. டாட், நான் ஃப்ரீஸ் ஆகுறேன். டாட், எனக்கு பசிக்குது. டாட், எனக்கு ரொம்ப பசிக்குது. Dad, dad, dad.
போதும், தயவு செஞ்சு டேட் டேட்னு கூப்பிடாதீங்க.
இப்பெல்லாம் நம்ம டாட் ரொம்ப போரிங் ஆயிட்டாரு. மாம் தான் ரொம்ப ஃபன்.
இத கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு.
மாம்,
நீங்க விட்டுட்டு போன ஸ்விம் ஸ்டப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, நல்ல வேளை நீ வந்து சேர்ந்த.
போரிங்கான விஷயங்கள் கூட இப்ப ரொம்ப முக்கியமா தெரியுதுல்ல?
மாம் சிங்கிஸ் கொண்டு வந்திருக்காங்க.